சொல்றாரு. நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிவு கிடக்குது. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி கட்சி ரெண்டு ஐயா இருக்காரு, நம்ம அன்புமணி சார் இருக்காரு. இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்கு, கண் கூட தான் தெரியுது.
திமுக வாய்ப்பு இருக்கு.
திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என் மேல பழியப்படாதீங்க.
சார் நீங்க சார் சார் நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி வைத்தால் உங்களுடைய அந்த எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு நிலவுது. அதுக்கு என்ன உங்களுடைய கருத்து?
யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது, உங்க கையில என் கையில கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் கழகத்தினுடைய சட்ட விதிப்படி தான் நடக்க வேண்டும் என்றுதான் அந்த சட்ட விதியை உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்க வேண்டும். கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியை புரட்சி தலைவருடைய உயிலை கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன? கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும். ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றியிருக்கிறார்கள். இந்த கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு மூல காரணமாக கழகத்தினுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது. எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய போது எனக்கு ஏற்பட்ட நிலை, அதாவது புரட்சி தலைவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருகாலத்தில் எந்த பொதுச் செயலாளருக்கும் இருக்கக்கூடாது. பொதுச் செயலாளர் அவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் முறை தேர்தல் முறையாக தேர்வு செய்யப்படும் என்ற அந்த விதியை உருவாக்கினார்கள். மற்ற மற்ற விதிகளும் காலத்துக்கு தகுந்த மாதிரி திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்ய உரிமை உண்டு. ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும், அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் விதியை உருவாக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய ஒரு சொல்லப்பட்ட நியாயத்திற்காக நாங்கள் இன்றைக்கு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.